Saran Krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நம் வீட்டில் தீபம் ஏற்றும் போது குலதெய்வத்திற்காக எப்படி தீபம் ஏற்றணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். குலதெய்வத்திற்கு மிக மிக உகந்த தீபம் மண்ணகல் தீபம். அதனால் நம்ம வீட்டில் எத்தனை விளக்கு ஏற்றினாலும் ஒரு தீபமாவது மண்ணகல் விளக்கு நம்ம ஏற்றணும். அதை குலதெய்வத்தை வேண்டி மனதார ஏற்ற வேண்டும். அந்த விளக்கிற்கு இழுப்பெண்ணெய் ஊற்றுவது ரொம்பவே சிறப்பு. இழுப்பெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு உங்கள் குலதெய்வத்தின் பெயர் அல்லது ஓம் என் குலதெய்வம் நமக அப்படிங்கிற வார்த்தைகளை உச்சரித்து கொண்டே காலை மாலை அந்த தீபத்தை நீங்கள் ஏற்றும் போது கண்டிப்பாக அந்த தீபத்தில் உங்கள் குலதெய்வத்தின் பரிபூரண அருள் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, அந்த தீபத்தில் கட்டாயம் இந்த ஒரு பொருளை சேர்க்கும் போது அந்த தீப ஒளியில் உங்கள் குலதெய்வத்தை தரிசிக்க முடியும். அது என்ன பொருள், எப்படி எல்லாம் சேர்க்கணும், எந்த முறைகளில் சேர்க்க வேண்டும் என்பதை பற்றின தெளிவான விளக்கம் நம்ம சேனலில் லாங் வீடியோவாக போட்டிருக்கேன். கீழே ப்ளே பட்டனில் லிங்க் இருக்குது. தேவைப்படுபவர்கள் கட்டாயம் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.